ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் ஏகே பார்ட்னர்ஸ். நான் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ஏகே சவுதி அரேபியாலேருந்து நம்ம என்ன மாதிரி வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம auto electrical Jabbar bhai car தான் நம்ம கடைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவேன்னு நினைக்காதீங்க. இது நம்ம காரை வந்து சவுதிக்காரங்களுக்குள்ளது ஆல்ட்ரேஷன் பண்ணதுக்காண்டி வந்திருக்கு. இந்த லென்ஸ் நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம். இந்த மாதிரி எல்இடி போடணும்னு சொன்னாங்க. வாங்க நம்ம எந்த மாதிரி வேலை பார்க்குறோம் உங்களுக்கு முழுசாக காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய வீடியோ உங்களுக்கு பார்த்துக்கிட்டே வரணும்னா ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் மறக்காதீங்க. காரோட இன்டீரியரை பார்ப்போம். பார்த்தீங்களா, கப்பல் போல் இருக்குது காரு. கார் லாக் ஓப்பன் பண்ணி ஆயிடுச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸ்டேரிங் ஃபுல் லெதர் ஃபினிஷிங்கில் ஸ்டேரிங் பண்ணியிருக்காங்க. மசாலா ரொம்ப நல்லா இருக்குது. ஃபேமிலியாக நான் ஒரு எட்டு பேர் போய்க்கலாம் அந்த காரில், ரொம்ப ஃப்ரீயாக. பார்த்தீங்களா, நம்ம லைட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். இதுதான் லைட்டோட சுவிட்ச். இங்கே வந்து இருக்காது, இது வந்து வைப்பரோடது. இதுதான் லைட்டோட சுவிட்சு. லைட் ஆன் பண்ணுறேன் பாருங்கள். ஃபஸ்ட் லைட் இப்படி தான் இருக்குது. இது வந்து லோ பீமு, இது வந்து ஹை பீம். நம்ம லென்ஸ் மாட்டி முடித்ததுக்கப்புறம் எந்த மாதிரி இதுக்கு எந்த மாதிரி லுக் இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். இதை விட கொஞ்சம் கொஞ்சம்னு சொல்ல முடியாது, ரொம்ப அதிகமாகவே நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும். லாஸ்ட் ஃபினிஷிங்கில் காட்டுறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல்லாக கார் இன்டீரியர் பார்த்துட்டிங்களா? காரை ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இதுதாங்க கார் ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். நல்ல லென்த்தியான காருங்க, நல்ல லென்த்து கார். பார்த்தீங்களா, லைட்டே எம்எம் பர்ஸுக்கு இருக்குது. கிரில்லை பாருங்கள். JABBARBhai வந்து இந்த கிரில்லை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருப்பாப்புல. இது வந்து ஒரிஜினல் கிரில் இது மாதிரி தான் வரும். ஓகே, வாங்க ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம்.
سوا سوا كاش هذا bill، cash book، هذا سوي شوف هذا bill، هذا book نسوي bill.
هذا
أيوه.
مو في صح.
ஃபைனலாக ஒர்க் முடிஞ்சிருச்சு. பூரா எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த நம்ம புதுசு மாட்டினது இந்த இருக்குது. அங்கே வேலை போய்கிட்டு இருக்கு. அது இன்னும் ஃபிக்ஸ் ஆகலை. ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஃபினிஷிங்கில் உங்களுக்கு காட்டுறேன். ஃபைனலாக வண்டி வேலை முடிஞ்சிருச்சு. பாருங்கள், லைட் எப்படி இருக்குது, வெளிச்சம் பார்க்கலாம். முதல் மஞ்சள் பல்பு பாருங்க, நேராக இருக்குதா? இது வந்து ஐபி எல்இடி மாட்டியிருக்கோம். வெளிச்சம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? மசாலா ரொம்ப நல்லா இருக்கு. வேலை பார்த்ததே தெரியல.